அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கம். நம்முடைய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இங்க வந்திருக்கக்கூடிய மக்கள் நம்ம நமக்கு இருக்கக்கூடிய ஒற்றுமை என்னன்னா, நாம் அனைவருமே சாமானிய மனிதர்கள் என்பதுதான் நம்முடைய பலம். நாம் பெரிய ஆட்கள் கிடையாது, சினிமா பிரபலம் கிடையாது, பெரிய ஒரு பணக்கார குடும்பத்திலே பிறந்தவர்கள் யாரும் இங்கே கிடையாது. சாதாரண மனிதன் என்கின்ற பலம் தான் நம்ம அனைவரையும் இணைத்து En Mann En Makkal யாத்திரையில பூம்புகாரில் நான்கு முறை நம்முடைய யாத்திரை தடைப்பட்டு, சென்னையினுடைய வெள்ளம் ஒரு முறை தடைப்பட்டுச்சு, தென் தமிழகத்திலே ஒரு முறை தடைப்பட்டுச்சு, கொடுத்த தேதிக்கு எங்களால வர முடியல, நான்கு முறை தடைப்பட்டும் கூட இன்னைக்கு பூம்புகார்ல இந்த சரித்திர புகழ்மிக்க இந்த மண்ணில இத்தனை நம்முடைய சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள் நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம், சாமானிய மக்கள் நாம் விரும்புகின்றோம். சாமானிய மனிதர்கள் ஆட்சி கட்டளை வர வேண்டும், அரசியலுக்கு வர வேண்டும். உங்களை போன்ற என்னை போன்ற சாதாரண வீட்டு குடும்பத்திலிருந்து நம்முடைய கஷ்டத்தை எல்லாம் உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு சகோதர சகோதரி அரசியல் களத்திலே வந்து மக்களுக்கு அந்த மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்கின்ற உங்களுடைய எதிர்பார்ப்பு தான் ஐயா இந்த En Mann En Makkal யாத்திரையினுடைய வெற்றியை. தமிழகத்தில் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்து நூத்தி ஐம்பத்தி மூன்றாவது தொகுதியாக இங்கே வந்திருக்கிறது. நூத்தி ஐம்பத்தி இரண்டு தொகுதிகளை கடந்திருக்கின்றோம். தமிழகத்தில் இது போன்ற ஒரு யாத்திரை இதுவரை நடந்தது கிடையாது. பட்டி தொட்டி எல்லாம் கிராமத்துல உங்க ஊருக்கு, உங்களுடைய நேரத்திற்கு, உங்களுடைய விவசாய நிலத்திற்கு, உங்களுடைய கிராமத்திற்கு வந்து பேசிக் கொண்டிருக்கிறது. ஒரு பொதுக்கூட்டத்திற்கு நீங்க வாங்கன்னு சொல்றீங்க ஐயா, உங்க ஊருக்கு நாங்க வந்திருக்கோம். யாத்திரை என்று சொன்னால் நேரா கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும் தார் ரோட்டில் நடந்ததை பார்த்திருக்கோம். ஆனா நம்முடைய En Mann En Makkal யாத்திரை என்பது பட்டி தொட்டி எல்லாம் உங்களுடைய இடத்திற்கு வந்து உங்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொண்டு இந்தியாவிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எதற்காக ஆட்சி கட்டில் அமர வேண்டும் என்கின்ற கோரிக்கை உங்கள் முன்னால் வைத்து, தமிழகத்திலே முப்பத்தி இரண்டு மாத காலமாக நடக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எதற்காக தூக்கி எறியப்பட வேண்டும் என்கின்ற வாதத்தை உங்கள் முன்னால் வைத்து, ஒரு சாமானிய மனிதருக்கு இந்த ஆட்சியில எவ்வளவு பெருந்தொல்லை நடந்து கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் உங்களிடம் பேசிவிட்டு சென்று கொண்டிருக்கின்றோம். நூத்தி ஐம்பத்தி இரண்டு இடத்திலும் கூட பார்த்த அதே எழுச்சி இன்னைக்கு இங்கே நம்ம பார்க்கிறோம் ஐயா, பூம்புகாரில் பார்க்கிறோம். அதுவும் பூம்புகார் என்றால் சாதாரண மண் இல்லைங்க ஐயா. சிலப்பதிகாரத்திலே இளங்கோவடிகள் சொல்லுகின்றார், ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பூம்புகார்ல மக்கள் இந்திர விழா கொண்டாடுவார்கள் என்று. இந்திர விழா இளங்கோவடிகள் ஐயா எழுதுறார், ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்திர விழா கொண்டாடக்கூடிய ஒரு ஊருங்க. தமிழகத்தில் எந்த மண்ணுக்கும் இல்லாத ஒரு சரித்திரம் பூம்புகாருக்கு இருக்குதுங்க ஐயா. நம்முடைய பண்டை இலக்கியங்கள் எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரமா இருக்கட்டும், மணிமேகலையா இருக்கட்டும், அகநானூறாக இருக்கட்டும், புறநானூறாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் கூட உங்க ஊரை பத்தி எழுதியிருப்பாங்க. தமிழகத்தில் எழுதப்பட்ட எத்தனையோ ஊர்கள் முழுவதுமாக அழிந்து போச்சு. ஆனா எங்கெல்லாம் காவேரி பூம்பட்டினம் என்று எழுதியிருக்கின்றார்களோ, இன்னைக்கு அது பூம்புகாராக இருக்கிறதோ, இதெல்லாம் இரண்டாயிரம் மூன்றாயிரம் நான்காயிரம் ஆண்டுகளை தாண்டி உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு ஊரில், தன்மையோடு இருக்கக்கூடிய ஒரு ஊரில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். எங்களுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் ஐயா. வெளியூர்காரங்க நாங்கள் தமிழகத்தில் இருந்தாலும் கூட, அண்ணன் தம்பியாக இருந்தாலும் கூட பூம்புகாரில் நாம வாழ்ந்தீங்க. எங்களுக்கு நீங்கள் அனுமதி கொடுத்து இந்த சரித்திர மண்ணில En Mann En Makkal யாத்திரை நூத்தி ஐம்பத்தி மூன்றாவது தொகுதியாக இங்கே நாங்கள் வந்திருக்கின்றோம் என்றால் நாங்கள் பெருமை அடைகின்றோம். இப்படிப்பட்ட அற்புதமான மண்ணிற்கு வந்திருக்கின்றோமே. காவிரி கடலிலே கலக்கக்கூடிய இந்த பூம்புகார்ல தமிழ்நாட்டினுடைய மொத்த வணிகம் கிரேக்க நாட்டோடு இங்கிருந்தாங்க ஐயா. வர கிரேக்கர்கள் பூம்புகாருக்கு வருவார். தமிழ்நாட்டினுடைய மொத்த வணிகம் நடக்கக்கூடிய ஒரு வணிகத்துக்கெல்லாம் ஒரு தலைநகராக இருந்த பூம்புகாருக்கு வந்திருக்கும். அதையெல்லாம் தாண்டி அபிராமி அம்மன் குடியிருக்கக்கூடிய ஊர். தன்னுடைய பக்தருக்கு ஒரு பிரச்சனை என்று அபிராமி பட்டர் அமாவாசையை பௌர்ணமியாக மாற்றின ஊர். அபிராமி அம்மன் குடியிருக்கக்கூடிய ஊருக்கு நம்முடைய யாத்திரை வந்திருக்குதுங்க ஐயா. உங்களுக்கு தெரியும், நீங்க திமுக காரங்க மைக் எடுத்து பேசினா சனாதன தர்மத்தை ஒழிப்போம், சனாதன தர்மத்தை ஒழிப்போம் பேசுவாங்க. ஆனா சனாதன தர்மத்தை ஒழிப்போம் என்று பேசிய அறநிலைத்துறையுடைய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் அறுபதாம் கல்யாணம் பண்ணோம்னா உங்க ஊருக்கு தான் வருவார். இதுதான் சனாதன தர்மத்தை ஒழிக்கக்கூடிய லட்சணம். நம்ம ஊரில் இருக்கக்கூடிய திருக்கடையூருடைய அமிர்த கடையேஸ்வரர் வந்துதான் அறுபதாம் கல்யாணமே பண்ணுவார். எப்படி சனாதன தர்மத்தை ஒழிக்கிறாங்க பாருங்க. அறுபதாம் கல்யாணத்துக்கு கோயிலுக்கு வரணும், தம்பதி சம்மதமா இங்கே வந்து நிக்கணும். அப்படிப்பட்ட மிகப்பெரிய பெருமைக்கெல்லாம் சொந்தக்காரராக இருக்கக்கூடிய சனாதன தர்மத்தினுடைய வேறாக இருக்கக்கூடிய இந்து தர்மத்தினுடைய ஆணி வேராக இருக்கக்கூடிய பூம்புகாருக்கு வந்ததிலே பெருமை அடைகின்றோம், மகிழ்ச்சி அடைகின்றோம். உங்களை சந்தித்ததிலே பூரிப்பு அடைகின்றோம். மூன்று மாத காலமாக காத்திருக்கிறோம் ஐயா. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை. எங்களுக்கும் உங்களை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசை, உங்களுக்கும் எங்களை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசை. காலத்தினுடைய கட்டாயம் இந்த யாத்திரை தள்ளி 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 இன்னைக்கு வந்து உங்களை கடைசியாக சந்தித்ததிலே மிக பெருமை அடைகின்றோம். சகோதர சகோதரர்கள், அது மட்டும் இல்லைங்க ஐயா, நேற்று நம்முடைய இந்திய தாய் திருநாட்டிலே வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு நேற்று நடந்திருக்கு.
ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டிலிருந்து நாம் காத்திருந்தோம். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டிலிருந்து சரியாக சொல்ல வேண்டும் என்றால் நானூத்தி தொண்ணூத்தி ஆறு ஆண்டுகள் காத்திருந்தோம். நானூத்தி தொண்ணூத்தி ஆறு ஆண்டுகள் காத்திருந்து குழந்தை ராமனுக்கு அயோத்தியாவில நேற்று மறுபடியும் குழந்தை ராமன் தன்னுடைய வீட்டுக்கு சென்றிருக்கின்றார். இத்தனை காலமாக டென்ட் கொட்டாயில குளிருக்கு வெளியே மழையில நனைந்து கொண்டு ஒரு டென்ட்டுக்கு கீழே குழந்தை ராமரை உட்கார வைத்திருந்தார். பாரதிய ஜனதா கட்சியை நாங்கள் சொன்னோம், நாம் சொன்னோம், குழந்தை ராமனுக்கு அவருடைய சொந்த வீட்டிலே அமர வைப்போம் என்று உறுதி கொடுத்தோம். பல்லாயிரக்கணக்கான சகோதர சகோதரிகள் தன்னுடைய உயிரை கொடுத்திருக்கின்றார். ஆனால் பொறுமையாக செய்து காட்டுவோம், அனைத்து மக்களையும் இணைத்து செய்து காட்டுவோம், ஒரு சகோதரத்துவத்தோடு செய்து காட்டுவோம், நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்குகளை எல்லாம் வென்று செய்து காட்டுவோம் என்று நாம் சொல்லி இத்தனை ஆண்டு காலம் பொறுமையாக காத்திருந்து நேற்று அயோத்தியிலே குழந்தை ராமன் தன்னுடைய வீட்டுக்கு சென்றிருக்கின்றார். அந்த அற்புதமான காட்சியை தமிழகத்தில் நாம் எல்லாம் பார்த்தோம். ஐயா, ராமனுக்கு பிராண பிரதிஷ்டை, ஒரு கல்லாக இருந்த ராமனுக்கு, சிலையாக இருந்த ராமனுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உயிர் கொடுத்து ராமனாக மாற்றியிருக்கிறார். அந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்வை நாம் பார்த்தோம். சூரியன் உச்சத்தில் இருக்கக்கூடிய நேரம் பதினொன்று ஐம்பத்தி மூன்றிலிருந்து பன்னிரண்டு இருபத்தி ஒன்பதுக்குள்ள சூரியன் உச்சத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் ராமபெருமானுக்கு இந்த பிராண பிரதிஷ்டை நடந்து குழந்தை ராமன் தன்னுடைய சொந்த வீட்டிற்கு சென்றிருக்கின்றான். நம்முடைய சமகாலத்தில் இதை நடத்தி காட்டியிருக்கின்றார். எப்படிப்பட்ட பெருமை! இதை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி மக்கள் சார்பாக பிரதமர் அதை செய்து காட்டியிருக்கின்றார். தலைமை எஜமானாக நேற்று அமர்ந்து அந்த பூஜையிலே பங்கேற்று பிராண பிரதிஷ்டை நிகழ்வை நடத்தி குழந்தை ராமனுக்கு நம்முடைய சமகாலத்திலே நடத்தி காட்டியிருக்கின்றோம். சகோதர சகோதரி, அதற்கு பாரத பிரதமர் அவர்கள் பதினோரு நாட்கள் விரதம் இருந்தார். பதினோரு நாட்கள் பிரதமர் அவர்களுக்கு அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்ட பிறகு அந்த பொறுப்புக்கு தன்னை தயார்படுத்தினார். குழந்தை ராமனின் மீது கை வைக்க வேண்டும் என்றால் தன்னை தயார்படுத்திக் கொண்டு பிரதமர் சென்றார். பதினோரு நாட்கள் எந்த உணவும் உண்ணாமல் வெறும் இளநீரை மட்டுமே குடித்து, இரண்டு வேளை இளநீர் குடித்து ஒரு வேளை பழங்களை உண்டு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதினோரு நாட்கள் விரதம் இருந்து நாம் நம்முடைய பிரதமருக்கு கொடுத்த பணி தலைமை எஜமான் என்கின்ற பணியை வெற்றிகரமாக நேற்று நடத்தி காட்டி நம்முடைய குழந்தை ராமன் சொந்த வீட்டிற்கு செல்வதற்கு நாம் அனைவரும் கூட சாட்சிகளாக இருக்கின்றோம். சகோதர சகோதரி, பிரதமர் அவர்கள் சொன்னார், காலச்சக்கரம் மாறுகிறது என்று. எப்படி இலங்கையிலே சிறைபிடிக்கப்பட்ட சீதை பிராட்டி எடுப்பதற்கு ராமபெருமான் அங்கே சென்று ராமசேத்துவின் மூலமாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு சென்ற பொழுது காலச்சக்கரம் மாறியதோ, நேற்று குழந்தை ராமன் தன்னுடைய சொந்த வீட்டிற்கு சென்ற பொழுது இந்தியாவுடைய காலச்சக்கரம் மாறி இருக்கிறது என்று சொன்னார். எனக்கு அதை விட பெரிய சந்தோஷம், எப்போது தமிழகத்தில் ஒரு குழந்தை ராமனுடைய பிராண பிரதிஷ்டை நிகழ்வை பார்ப்பதற்கு கூட அனுமதி இல்லை என்று தமிழக அரசு தடை போட்டு எங்கேயும் கூட கோயிலுக்கு செல்லக்கூடாது, பிரார்த்தனை செய்யக்கூடாது, மதிய உணவளிக்கக்கூடாது என்று ஒரு கொடுங்கோல் ஆட்சியாக நமக்கு ஆர்டர் போட்டு நிறுத்தி வச்சு பாரதிய ஜனதா கட்சி விடிய விடிய இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு சுப்ரீம் கோர்ட்டினுடைய கதவை தட்டி தலைமை நீதிபதியின் முன்பு நம்முடைய ரிட் பெட்டிஷனை வைத்து இருபத்தி இரண்டாம் தேதி காலையிலே பத்து இருபத்தி ஐந்துக்கு முதல் பெட்டிஷனாக நீதிபதி சஞ்சீவ் கண்ணா முன்பதை கொண்டு வந்து அனுமதியை பெற்று பதினோரு மணிக்கு காவல்துறையாக இருக்கட்டும், அறநிலைத்துறையாக இருக்கட்டும், யாரும் கூட கோயிலுக்குள்ளே வர முடியாது என்று பின்னே அவர்களை அனுப்பிவிட்டு குழந்தை ராமனுடைய பிராண பிரதிஷ்டை நிகழ்வு நேற்று தமிழகத்தில் நடந்தது ஐயா. அது காலச்சக்கரத்தினுடைய மாற்றம். எப்படி பாரத பிரதமர் அவர்கள் அயோத்தியாவில குழந்தை ராமன் தன்னுடைய சொந்த வீட்டிற்குள்ளே காலை எடுத்து வைத்த பொழுது அது காலச்சக்கரத்தினுடைய மாற்றம் என்று சொன்னார்களோ, தமிழகத்திலே குழந்தை ராமனுடைய பிராண பிரதிஷ்டை நிகழ்வுகளை பங்கேற்க கூடாது என்று திராவிட முன்னேற்ற கழகம் நம்மை தடுத்த பொழுது அதுவும் காலச்சக்கரத்தினுடைய மாற்றம் ஐயா. காலம் மாற ஆரம்பித்திருக்கிறது, காலச்சக்கரம் மாற ஆரம்பித்திருக்கிறது.